ஆக்டர் Prashanth அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல கோட் படத்துல தளபதியோட டான்ஸ் பத்தி பேசியிருக்காரு. அதாவது விசில் போட்டு சாங்ல உங்களோட டான்ஸும் பயங்கரமா பேசப்பட்டது, தளபதிக்கு டஃப் கொடுக்கறதுக்காக அந்த மாதிரி ஆடுனீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு தளபதிக்கெல்லாம் யாருமே டஃப் கொடுக்க முடியாது, அவர் ஒரு பிரில்லியண்டான டான்சர், எங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்டைல் இருக்கு, அவரோட ஸ்டைல்ல அவர் தான் கிங்கு. தென் இன்னொரு பக்கம் பிரபுதேவா மாஸ்டர் வேற இருக்காரு, டான்ஸுக்கு அவர் தான் காடு. ஸோ மூணு பேருமே எங்களோட ஸ்டைல்ல மேக்சிமம் எஃபோர்ட்டை போட்டு ஆடி இருக்கோம் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி பயங்கர பாசிட்டிவா ஒரு ஆன்சர் கொடுத்திருக்காரு. அண்ட் விசில் போடு சாங்ல நிஜமாவே பிரசாந்த் அவரோட டான்ஸுமே சூப்பரா தான் இருந்துச்சு. அதுவும் thalapathy Prabhudeva பக்கத்துல ஆடி அவரோட டான்ஸுக்கும் பாராட்டுகள் வர்றதே மிகப்பெரிய விஷயம். அண்ட் நேச்சுரலாவே பிரசாந்த் அவர்களும் ஒரு சூப்பரான டான்சர் தான். அதுவும் இப்போ பழைய மாதிரி இல்லாம கொஞ்சம் பாடி வெயிட் போட்டிருந்தாலும் மேக்சிமம் எனர்ஜியோட ஆடி இருந்தாரு. அண்ட் படத்துல ஃபுல் சாங்கை பார்க்கும்போது தான் மூணு பேரும் இன்னும் என்ன பண்ணிருக்காங்கன்றது தெரியும். மோஸ்ட்லி மூணு பேரும் ஆடுற ஒரு சாங் இந்த விசில் போட சாங் மட்டும் தான் நினைக்கிறேன். இன்னொரு சாங்ல thalapathy Prabhudeva Trisha ஆடி இருக்கிறதா சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் நெக்ஸ்ட் வீக்ல வரப்போற தேர்ட் சிங்கிளும் thalapathy and Meenakshi Chaudhary ஆடி இருக்கிற சாங் தான் வர்ற மாதிரி இருக்கு. ஸோ படத்துல அப்போ டான்ஸ் நம்பரே மூணு சாங் இருக்கு. ரீசெண்ட் டைம்ஸ்ல எல்லாரும் கம்மியா சாங்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லியோலலாம் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரே ஒரு சாங் தான் இருந்துச்சு. ஸோ தளபதியோட டான்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்றவங்களுக்கு கோட் மூவி ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.